Jailer review படம் பார்த்தாச்சு. Jailer படம் எப்படி இருக்கு? அதாவது இன்னைக்கு தேட்டர் சைடு போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருவிழா கூட்டம் மாதிரி காணுது. அதாவது 90களில் மட்டும்தான் ரஜினி சாருக்கு இப்படி ஒரு பெரிய ஓப்பனிங் இருந்துச்சு அப்படின்னு சொன்னவங்கலாம் இந்த சைடு போய் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஜினி சாருக்கு மவுசே குறையலை அப்படின்னு சொல்ற மாதிரி கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் போன தேட்டரும் சரி, எல்லா தேட்டரும் சரி, ஃபேமிலியாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க படத்தை. அந்த அளவுக்கு படத்தை எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லணும். முதல்ல அந்த jailer படத்துக்கு ஒரு வரவேற்பு இருந்தது. எப்படின்னா, nelson கம்பேக் கொடுப்பாரா, நெல்சா மிஸ் பண்ணிடாத அப்படின்னு ஒரு பெரிய வரவேற்பு. இன்னொரு சைடு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டம் குறித்து ஒரு பெரிய விவாதமே போயிட்டு இருந்தது. இதனால சூப்பர் ஸ்டார் எப்படி நடிச்சிருக்காருன்னு பார்க்கணுங்க அப்படின்னு ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி படத்துல ஏதோ ஒன்று இருக்கியா, ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனிருத் பண்ண அந்த மேஜிக் சம்பவம் இருக்குல்ல, வந்த பாட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பேரை பறிக்க 4 பேர், பட்டத்தை தூக்க 100 பேர்னு வச்சதும் வச்சாங்க. அப்படியே ஒரு கான்ட்ரவர்ஷியல தான் காட்டு தீ பத்தி எரிஞ்சது. இது எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமா முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவும் பதிலளிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்கு jailer படம். ஸோ jailer படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டார் தலைவருடைய சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துல அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க அப்படின்னு எல்லா பெரிய ஸ்டாரும் இருக்காங்க. ஆனா படத்துல ஒருத்தரை மட்டும்தான் முழுக்க காமிக்கிறாங்க. யார் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லி ஆகணும். படம் ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் எங்குமே போர் அடிக்கிற மாதிரி கிடையவே கிடையாது. ஒட்டு மொத்தமா படம் சூப்பர் அப்படின்னு ஃபர்ஸ்ட் லைன்ல சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிவ்யூக்குள்ள போகலாம். அதுலேயும் குறிப்பா நெல்சா கம்பேக் கொடுத்துட்டையா, முன்னாடி படமே ஹிட்டு தான்ப்பா, ஆனா விமர்சனங்கள் நிறைய வந்துச்சுல்ல, இந்த படத்துல விமர்சனம் வருமான்னு கேட்டா அப்படி விமர்சனம் வச்சாங்க அப்படின்னா அவங்க 1க்கு 2 முறை போய் படத்தை பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஜிக்கா எங்குமே மிஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கேர்ஃபுல்லா படத்தை எடுத்திருக்காரு nelson. அதே சமயம் சரி ஓகே, லாஸ்ட் படத்துல லைட்டா ட்ரோல் ஆயிருச்சு, அதுக்காக தன்னுடைய கதைக்களத்தையும் தன்னுடைய அந்த ஒரு ஸ்கிரீன் பிளேவையும் தன்னுடைய ஸ்டைலை மாத்தி பாரா நெல்சன்னு கேட்டா கிடையவே கிடையாது. டைரக்டர் நெவர் ஃபெயில்ஸ் அப்படிங்கிற மாதிரி சத்தியமா சொல்றேன், கதையில அந்த அளவுக்கு லாஜிக்கை பார்த்து பார்த்து நகர்த்திருக்காரு. அதுலேயும் ஒரு பெரிய ஸ்டார்களை உள்ள கூட்டு வரும்போது சூப்பர் ஸ்டார் இருக்காரு, பக்கத்துல மோகன்லால் இருக்காரு, இங்க சிவராஜ்குமார் இருக்காரு, ஜாக்கி சராஃப் இருக்காரு. ஒரு எல்லாரையும் ஃப்ரேம்குள்ள கொண்டு வரும்போது எப்படி அந்த ஸ்கிரீன் பிளேவை மெயின்டைன் பண்ணுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து எல்லாருமே ஜோரா மாசா பட்டையை கிளப்பிட்டாங்க. அதுல இன்டர்வல் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சீன் வரும். அந்த சீனை பார்த்துட்டு என்னங்க தலைவர் போய் இப்படி ஒரு சீன் பண்ணிட்டாரு, சே சே நல்லா இல்ல நெல்சா நீ மறுபடியும் ட்ரோல்ல சிக்குனையா அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த சீனே செம்ம ட்விஸ்ட்டு. அந்த ட்விஸ்ட்டுக்காகவே nelson லாஜிக் பார்த்து ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஒட்டு மொத்தமாக திரைப்படம் இந்த ஸ்லோவாக நகருது ஃபாஸ்ட்டாக நகருது அப்படிலாம் இல்லை, ஒரு வயலன்ஸோட, அதாவது ஃபர்ஸ்ட்டாக பார்க்கும்போது சூப்பர் பா அப்படின்னு ஒரு வயலன்ஸோட அப்படி அடி தடின்னு பறக்குது. செகண்ட் ஹாஃப் வரும், முதல் 10 நிமிஷம் அப்படி கொஞ்சம் லைட்டாக போகுது, அதற்கப்புறம் அவ்வளோதான் திருப்பி பின்னி எடுக்கிற மாதிரி ஒன்லி பறந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஃபைட் நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் இதில் குறிப்பாக சொல்லணும், இந்த லாஜிக் மிஸ்டேக் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருக்கு வயது எத்தனை அப்படிங்கிறது நமக்கு தெரியும், ஓகேவா. இந்த வயசுல அவர் வந்து ஒரு 30 பேரை தூக்கி போட்டு அடிச்சா எப்படி இருக்கும், ஏத்துக்க முடியாது இல்லப்பா அப்படின்னு ஒரு ட்ரோல் வந்துடக்கூடாது. ஆனா அதே சமயம் அவர் மாசாவும் காமிக்கணும். அதுல ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு nelson. ஏன்னா போய் ரஜினி சாரே போய் டேரக்டாக எடுத்து அப்படி சுடுறது, பறக்க விடுறது அப்படிலாம் எதுவும் பண்ணல. அவர் கூட ஆட்கள் இருக்காங்க. பட் இவருடைய அந்த மூவ்மெண்ட், இவருடைய அந்த பிரெயின், இவர் அந்த பிளான் ஒர்க் அவுட் பண்ற விதம், இதை தான் படமாக மாற்றிருக்காங்களே தவிர இதில் எங்கேயுமே வந்து அவள் தான் அப்படி கேஜிஎஃப் ராக்கி பாய் மாதிரி தலைவர் 100 பேர் அடிச்சார் அப்படிலாம் காமி கிடையாது. ஸோ இவருடைய ஃப்ளாஷ்பேக் சீனாக ஒரு சீன்ஸ் வருது. ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாமே, ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் வருது. அந்த ஃப்ளாஷ்பேக் சீனில் அப்படியே ஒரு பழைய ரஜினிகாந்தை பார்த்த மாதிரி ஒரு எனர்ஜி தேட்டரில் அப்படி ஒரு கத்து. ஏன்னா ஒரு பழைய ரஜினிகாந்த் எப்படி ஒரு போலீஸ் கெட்டப்பில் வருவாரோ, ஆஹா நான் சொல்லிட்டேன்ல, ஏன்னா அவர் வந்து பழைய இதில் வந்து போலீஸாக இருப்பார், ஐபிஎஸ் ஒரு ஜெயிலராக இருக்கார் இல்லையா, அங்கே தான் நடக்குது சம்பவம். அந்த jailer சாதாரணமான ஆளான்னு கேட்டா கிடையாது. இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த ரவுடிகளும் எங்க இருக்காங்கன்னா திகார் ஜெயிலில் இருக்காங்க. அந்த திகார் ஜெயில யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதாவது முத்துவேல் பாண்டியன் டைகர் கா ஹுக்கும் இந்த வார்த்தை தான். ஸோ இவரோட கண்ட்ரோல்ல இருக்காங்க. அதற்கப்புறம் இவர் ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்றாரு. அங்க இருக்க அவருடைய மகன் போலீஸ் அதிகாரி. அந்த மகன் அந்த போலீஸ் அதிகாரி ஒரு சில குற்ற சம்பவங்கள்லாம் கண்டுபிடிக்க போறாரு. அப்போ அவங்க மகனை வந்து கைது பண்ணிடுறாங்க. மகனை மீட்கிறதுக்காக அந்த ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. இதை பண்ணி கொடுத்தா அவங்க பையனை விட்டுறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அதை பண்ணி தர்றதுக்காக அப்படி போறாரு. இவர் தான் இப்படிதான். ஆனால் ஒரு வயசானவர் எப்படிங்க போவார் அப்படின்னா கரெக்டாக நகர்த்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த ஃபைட் சீன்லாம் சூப்பராக மேக் பண்ணியிருக்காங்க. அங்கிட்டும் இங்கிட்டும் புல்லட் பறக்குதேப்பா அப்படின்னு கேட்டால் அதற்கும் லாஜிக்கலாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சிவராஜ்குமார் சார் பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா ரஜினி படம் அப்படிங்கும் பொழுது பக்கத்துல இருந்து இங்கிட்டு ஒரு ஸ்டேட் அங்கிட்டு ஒரு ஸ்டேட் மேலே வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்குலாம் என்னால ஸ்க்ரீன் ஸ்பேஸ் தருவாங்க அப்படின்னா அவங்களும் ரஜினி சார் படத்துக்காக தான் நாங்கள் நடிக்கிறோம் அப்படின்னு வந்துட்டாங்க இல்லையா. ஒரு சின்ன சின்ன காட்சி தான் வர்றாங்க. ஆனால் வந்தாலும் ஸ்கோர் சூப்பராக பண்ணிட்டு போயிறாங்க. கிளைமேக்ஸ் சீனில் வச்சாரு பாரியா TWIST அப்படிங்கிற மாதிரி 3 பேரையும் மோகன்லால், சிவராஜ்குமார், ரஜினி சார் 3 பேரையும் சேர்த்து வச்சு ஒரு ஃப்ரேம் வச்சிருக்காப்புல. அதுவும் சூப்பராக தாறு மாறா இருந்துச்சு. இதில் யாரை பற்றி குறிப்பாக சொல்லி ஆகணும் அப்படின்னா வில்லன் விநாயகன் பற்றி சொல்லியே ஆகணும். அதாவது வில்லனுக்கு வந்து ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக், ஐயோ அவருக்கு பின்னாடி ஒரு 1000 பேர் 10,000 பேர் இப்பெல்லாம் எந்த பில்டப்புமே கொடுக்கல. அது மட்டும்தான் என்ன பெரிய ஆளுங்கிற மாதிரி இல்லைங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அவருடைய நெட்ஒர்க்கை பற்றி எதுவுமே சொல்லலை. ஒரு சாதாரணமாக லுங்கி கட்டு உட்காந்துருக்காப்புல. ஆனால் அவர் பண்ண ஸ்கோரு சும்மா தரம் அப்படின்னு சொல்லி ஆகணும். இந்த சைடு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல வில்லன் பேசுகிற விதம், அந்த ஸ்டைல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ விநாயகன் கம்ப்ளீட்லி ஸ்கோர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் ஓகே, nelson பண்ணனா டார்க் ஹியூமர் காமெடி இருக்கணும், இருந்துச்சா அப்படின்னு கேட்டால், ஹே நீ எத்தனை முறை ட்ரோல் பண்ணாலும் சரி என்னோட ப்ளஸ் அதுதான், அதை நான் படத்தில் வச்சே ஆவேன், ஏன் ட்ரேட்மார்க்கை காமிச்சே ஆவேன் அப்படிங்கிறதுல nelson வின் பண்ணிட்டாரு. அங்கங்கே ஒரு சில சில சீன் வைக்கிறாரு, எல்லாமே சூப்பர். அதையும் ரஜினி சாரே டார்க் ஹியூமர் பண்ண வச்சிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக எனக்கு மறந்து போச்சு, யோகி பாபு சீன்லாம் வரும். அந்த சீன்லாம் ரிப்பீட்டடாக நல்லா இருந்துச்சு. ஸோ யோகி பாபு வந்து லாஸ்ட்டாக நம்ம ஒரு படம் பார்த்தோம் இல்லையா, மாவீரன். மாவீரன்லேயே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாப்புல. அந்த கவுண்டர்லாம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இங்கேயும் சின்ன சின்ன காட்சிகள் வராரு, சூப்பர். பீஸ்ட் படத்தில் பர்டிகுலர் எனக்கு பிடிச்ச கேரக்டர் விடிவி கணேஷ். அதே கேரக்டர் தூக்கிட்டு வந்து இங்கேயும் வச்சு ஒரு கம்மியான சீன்ஸ் வந்தாலும் அவருடைய வேலையை சரியாக பண்ணிட்டு போயிருக்காரு. இப்படி எல்லாருக்குமே ஸ்க்ரீனில் அங்கங்கே அங்கே கொடுத்துருக்காரு, எல்லாருமே சரியாக பயன்படுத்திருக்காரு. எதுவுமே தேவையில்லாத சீனு, ஏன் இவன் ஏன் வந்தான் அப்படிங்கிற மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இல்லை.
சுனில் கேரக்டர் உள்ள வருது, செகண்ட் ஹாஃப்ல வருது. சுனில் கேரக்டரும் அந்த அளவிற்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுலேயே இந்த செகண்ட் ஹாஃப்ல சொன்னாலே அந்த லாஜிக்கே இடிக்காம ஒரு சம்பவம் பண்ணாங்கன்னா அந்த சம்பவம் சூப்பராக இருக்கும். அந்த சம்பவத்துக்காக போகிற ஸ்கெட்ச் இதெல்லாம் நல்லா இருக்கும். மோகன்லால் இடையில வந்துட்டு போனார். அவர் ஒரு மும்பை தாதா, இவர் கர்நாடகா தாதா இப்படின்னு ஊர் ஊருக்கு ஒரு தாதா இருக்காங்க இல்லையா? ஸோ மும்பை தாதாவா மோகன்லால் வந்தார். மோகன்லாலும் ஒரு 3 நிமிஷம் வந்துட்டு போறாரு, அவரும் ஸ்கோர் பண்ணிட்டாரு. ஒட்டு மொத்தத்தில் இத்தனை ஸ்டார்கள் இருந்தாலும் ஒற்றை பெயர் எல்லாரையும் மறக்க வைக்குது. யாருன்னா ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். ஓகேவா? காணாம போயிட்டார் ரஜினிகாந்த் அப்படிலாம் சொன்னாங்க அப்படின்னா 2 முறை பழைய படத்தை பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும் அந்த அளவுக்கு இருக்கு. கடைசியில கிளைமேக்ஸ்ல ஒரு TWIST. ஒருவேளை இப்ப ரஜினி சார் என்ன பண்ணுவார், இல்லை கதையில nelson என்ன பண்ணுவார் அப்படின்னு 2 ஆங்கிள் யோசிக்க வேண்டியிருக்கு. கரெக்டாக அந்த இடத்துல ரஜினி சார் இல்லப்பா, கதைக்கு என்ன தேவையோ அதை நான் காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஏன்னா அவருடைய மகனா வசந்த் ரவி ப்ளே பண்ணியிருக்காரு. அவர் ஒரு போலீஸ் அதிகாரி, அவரை தான் வந்து கைது பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அவரை மீட்கிறதற்காக ரஜினி சார் சில வேலைகள்லாம் செய்கிறாரு. போய் அவரை பையனை மீட் எடுத்துட்டு வராரு. மீட் எடுத்துட்டு வரும்போது தான் ஒரு TWIST இருக்குது. அந்த ட்விஸ்ட்டை நீங்கள் படம் பார்த்தா தான் நல்லா இருக்கும், நம்ம ரிவீல் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மூமெண்ட்ல ஒரு அப்பாவா ரஜினி சார் என்ன பண்றாரு அப்படிங்கிறதான் கிளைமேக்ஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ ஒரு அப்பாவா, அதாவது நம்ம ஒரு கதை சொல்றோம், அவர் ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு நேர்மையான அதிகாரியா இருக்காரு. தன் வாழ்வுக்கும் தன் பையனோட வாழ்விலையும் எந்த பிரச்சனை வந்தாலும் தன்னுடைய நேர்மை தவறாம இருக்கணும் இல்லையா, அப்பதானே அது சரியா இருக்கும் அப்படிங்கிறதான் கிளைமேக்ஸ்ல காமிச்சிருக்காங்க. ஸோ டோட்டலி அந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒருவேளை பண்ணிடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி, ஜெயிச்சிருவியா மாறா அப்படிங்கிற மாதிரி nelson அடி லைட்டாக அந்த லாஸ்ட் சீன்ஸ்ல பார்த்துக்கிட்டு இருந்தோம். உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. அப்புறம் கேரக்டர் குட்டி குட்டி கேரக்டர் எல்லாமே வந்துட்டு போனாங்க. இப்போ தமனா பற்றி சொல்லவே இல்லை அப்படின்னா தமனாவை காட்டவே இல்லை, எதுவுமே தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். தமனா வந்து காவாலான்னு ஒரு பாட்டை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, அந்த 5 நிமிஷம் பாட்டை தான் வச்சிருக்காங்க. மற்றபடி ஒரு 3 டைலாக் கொடுத்துருக்காங்க. ஸோ தமனா வந்து ரஜினி சாருக்கெல்லாம் பேர் கிடையாதுப்பா. ஸோ ஒருத்தருக்கு பேராக வந்திருக்காங்க. ஒரு சும்மா ஒரு ஷூட்டிங் நடக்கிற இடத்துல ஒரு பாட்டு நடக்குது, அந்த பாட்டில் ஒரு 2 சீன் வந்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான். So completely super star Rajinikanth film மட்டும்தான் இதில். ஸோ ரம்யா கிருஷ்ணன் மேம்க்கு ரோல் இருக்கா, மிர்னா மேனனுக்கு அவங்களுக்கு ரோல் இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் ரோல் இருக்குது. பட் கம்ப்ளீட்லி ரஜினிக்காகவே பண்ண படம் அப்படி தான் சொல்லணும். ரம்யா கிருஷ்ணன் மேம் வந்து ஒரு 2-3 சீன்ஸ் வந்திருக்காங்க. ஒரு பொலைட்டாக ஒரு அமைதியாக ஒரு குடும்ப பெண்ணாக நடிச்சிட்டு போயிருக்காங்க. மிர்னா மேனனும் அப்படியே கோஆப்ரேட் பண்ணிருக்காங்க. குறிப்பாக அந்த ரித்திக் அந்த குட்டி பையன் இருக்கான் இல்லையா, யூடியூப் வைரல் கிட்ட சொல்லுங்க வேதவள்ளி அப்படிலாம் பண்ணி செம்மையாக ஃபேமஸ் ஆயிருந்தான். ஸோ அந்த பையன் வந்து ஒரு ரஜினி சார் ஃபிலிமில் நடிக்கிறான் அப்படின்னா அந்த பையனுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் செம்ம ஒரு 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 ப்ரௌட் மூமெண்ட் தான் இல்லையா. அவங்களுக்கு ஒரு குட்டி குட்டி சீன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாட்டு ஆல்ரெடி சொல்ல, ஒரு படத்துலேயே 3 பாட்டு தான் வச்சிருக்காங்க. ஆனால் ஒரு பாட்டு படம் முழுக்கவே அந்த ஒரு பாட்டை வச்சு அழுத்தே போகலையா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒட்டுமொத்த படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டைகர் கா ஹுக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸோ பேரை பறிக்க 4 பேர், பட்டத்தை தூக்க 100 பேர், உன் அலும்பு பார்த்தவன் உங்கள் அப்பா விசில கேட்டவன், இப்படி இந்த லிரிக்ஸ் வந்துக்கிட்டே இருக்கியா, ஆனால் போரே அடிக்கலையா? அதுதான் எனக்கு சத்தியமாக புரியல. ஏன்னா நானும் பார்க்குறேன் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்து லாஸ்ட் ஃப்ரேமில் வரல. ஏன்னா பையன் தண்டிக்கிற அந்த மாதிரி ஒரு சீன் இருக்கு இல்லையா, அங்கே வந்து சென்டிமெண்ட்டாக போகுது. அதுக்கு முன்னாடி ஃப்ரேம் வரைக்கும் வந்துக்கிட்டு இருந்துச்சு.
எந்த இடத்துலமே போர் அடிக்கவே இல்லை, அதான் உண்மை. ஸோ jailer படம் ஓவராலாக எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய nelson படத்துக்கு ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வந்துச்சுன்னா அதை அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஒரு பாசிட்டிவாக விமர்சனம் கொடுத்துடலாம். முந்தைய ரஜினி படத்துக்கு நெகட்டிவாக ஒரு விமர்சனம் வந்துச்சுன்னா அதையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு அப்படியே ஒரு பாசிட்டிவாக விமர்சனம் கொடுத்துடலாம். அனிருத் ஆல்ரெடி பாசிட்டிவ்லேயே இருக்காப்புல, இந்த ஒட்டுமொத்த படத்தையும் அப்படியே ஹோல்ட் பண்ணது அனிருத் அப்படிங்கிறதுல சொல்லலாம் யோசிக்க தேவையில்ல. எப்பா அனிருத் சும்மா பிச்சு உதறிட்டாப்புல. ஸோ ஓவராலாக படம் சூப்பராக இருக்குது நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில். நீங்கள் படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த first half super, second half okay, second half slow அதெல்லாம் கிடையாது. படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு ஓவராலாக படம் பிடிச்சிருந்தது. என்னப்பா உனக்கு பிடிச்சிருந்ததா? ஆ போகலாம், அவ்வளோதான்.